யூஎஸ் பிரசிடெண்ட் டொனால்ட் ட்ரம்ப் இப்போ புதுசாக ஒரு அறிக்கை விட்டுருக்கிறார். தினந்தோறும் அறிக்கை விடுவார். சிலது சீரியஸாக இருக்கும், சிலது காமெடியாக இருக்கும். அந்த அந்த வகையில் காமெடியான ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. என்னன்னாக்க, U S President Trump is asking the Taliban to return the seven billion dollar in U S military equipment that was left behind in Afghanistan during Joe Biden's withdrawal. அதாவது ஜோ பைடன் டயத்தில் வித்ட்ரால் பண்ணாங்கல்ல ஆப்கானிஸ்தானத்திலிருந்து, அப்போது அங்கே வந்து அமெரிக்க மிலிட்ரியோட எக்யூப்மெண்ட்டு கிட்டத்தட்ட செவன் பில்லியன் டாலர் இருக்கும். எல்லாத்தையும் வந்து தாலிபான்கள் எடுத்துக்கிட்டாங்க. இதை வந்து திருப்பி தரணும் அப்படின்னு ட்ரம்ப் இப்போ கேட்குறாரு. உண்மையிலேயே சுய அறிவோடு தான் கேட்குறாருன்னு நான் தெரியல. முதல்ல உங்களை வந்து ஆப்கானிஸ்தானுக்குள்ளே போக சொன்னது யார்? இல்லை அந்த மக்கள் கேட்டுக்கிட்டாங்களா? தாலிபான்கள் அருமையாக ஆட்சியை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் ஆட்சி ஓடிட்டு இருந்துச்சு. இங்கேருந்து போயிட்டு இங்கே நீங்கள் போய் மூக்கம் போய் நுழைச்சி, ஏன்னா தாலிபான்கள் நல்ல பேர் எடுத்துடக்கூடாதான். அப்போது தாலிபான்கள் நல்ல பேர் எடுத்துட்டாக்க மற்ற நாடுகளும் அவர்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி நாம் தாலிபான்களை வெ விரட்டி விட்டுருவோம் அப்படிங்கிற நினைப்பில் தான் நீங்கள் பண்ணது. ஆனால் உங்களை வந்து புறமுதுகிட்டு ஓட சொன்னாங்க. ஏற்கனவே ரஷ்யா அப்படி தான் பண்ணால் தப்பு, அதே தப்பை திரும்ப திரும்ப பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அவனுக்கு பிரச்சனையே இல்லை, எலிகள் மாதிரி அந்த பொந்துகளில் போய் பூந்துக்கிட்டுருவானுங்க மலைகளில். என்ன நீ என்ன தான் நீ வந்து ரேடார் வச்சு கண் கண்காணித்தாலும் சரி, ட்ரோனை விட்டு போட்டு கண் கண்காணித்தாலும் சரி, எதுவுமே உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவு திறமை வாய்ந்தவர்கள் கொரில்லா தாக்குதலில் தாலிபான்கள். அதனால் திரும்ப திரும்ப சீண்டி அவர்களை அவமானப்படுறதே ட்ரம்ப்புக்கு வேலையாக போச்சு. அதில் வந்த பதிவுகளில் வந்த சில கமெண்ட்ஸ்களையும் பாருங்கள். அதை கேட்குறாப்புல Mohammed Mansoor Khan, why you entered in Afghanistan, Iraq, Libya, Palestine, Syria, Ukraine and destroyed those countries? நீ எதுக்கு நீ உள்ளே போந்த? உன்னை யார் கூப்பிட்டது? Afghanistan, Iraq, Libya, Palestine, Syria, Ukraine, இப்படி இத்தனை நாடுகளை அழித்து அந்த மக்களை வந்து வாழ்வாதாரத்தை சிதைச்சு என்ன சுகத்தை கண்ட நீனு? உனக்கு எதுக்கு இந்த ரத்த வெறி? எங்கேயோ இருக்கிற அமெரிக்காவுக்கு ஏங்க இந்த ப பிரச்சனை? அவன் நாட்டில் இப்போ வறுமை தாண்டவம் பாடுது. அதனால தான் இப்போ வந்து வெளிநாட்டவர்கள்லாம் வெளியேற்றதில் மும்முரமாக நிற்கிறாங்க. உன் நாட்டை முதல்ல பார்க்க முடியல, நீ எதுக்கு வந்து ஊரில் எங்கே எங்கேயோ இருக்கிற பல ம ஆயிரக்கணக்கான மைல்கள் தூரமாக இருக்கிற நாட்டை நீ கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறிய? அப்போது அதோட வ விளைவுகளை நீ அனுபவிச்சு தானே ஆகணும்.
ஆலியு உஸ்மான் அவர் என்ன கேட்குறாரு? Value the destruction and human casualty you caused and pay back first. அதாவது விலை மதிக்க முடியாத மனித உயிர்கள், அவர்கள் கை காலெலாம் போய் எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது, அந்த நாடு அழிஞ்சு போயிருக்குது, எல்லாம் உன்னால தான். முதல்ல அதை நீ வந்து ரிட்டர்ன் பண்ணு. அதை ரிட்டர்ன் பண்ணிட்டு அந்த ப ப பணத்தெல்லாம் ரிட்டர்ன் பண்ணிவிட்டு நீ விட்டுட்டு போன ஆயுதங்களுக்கான பணத்தை நீ கேட்கலாம் அப்படிங்கிறாப்புல. முகமது நயீம் என்ன சொல்கிறாரு? The graveyard of many empire, come and take your equipment, ஹ ஹ ஹ மஸ்ட் ஜோக் ஹே மஸ்த் ஜோக் ஹே ஹிந்தியில் சொல்கிறாப்புல. அதாவது சவக்குழியை வெட்டி வச்சுருக்கிறோம் வா, பல வல்லரசுகள் அவர்களுக்கெல்லாம் வந்து சவக்குழியை நாங்கள் வெட்டி வச்சுருந்தோம். Come and take your equipment, உனக்கு தைரியம் இருந்தா வாடா வா, வடிவேல் கேட்குறது மாதிரி தான் இருக்குது. என்ன அண்ட் டேக் your equipment, Mast joke, சரியான ஜோக் அடிச்சிருக்கிறாப்புல ட்ரம்ப் அப்படிங்கிறாரு. அடுத்து மோசின் இப்னு சிம்ஹா அவர் என்ன சொல்கிறாரு? He destroyed that country, who's going to pay? இந்த அந்த நாடு அமெரிக்கா ஆப்கானிஸ்தான் வந்து ஈராக் வரைக்கும் அழிச்சு நாசமாக்கி இருக்குதே, அதுக்கு யார் ப பணத்தை திருப்பி கொடுக்குறது? சரியான கேள்வி தானே அது. அமீர் அஹ்மதுங்கிறவர் கேட்குறாரு பாருங்க. So he should build the Afghanistan also as it was before American attack. ஆமாம், அதான் அதாவது ஆப்கானிஸ்தானத்தை மறுகட்டமைப்பு செஞ்சு கொடுங்க. எப்படி அமெரிக்கன் அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி அம் ஆப்கானிஸ்தான் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஆப்கானிஸ்தானை உருவாக்கிட்டு அதுக்கு பிறகு உங்களை பணத்தை வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறாப்புல. ஃபஸ்ட்டு நீ அதை பண்ணு, அதுக்கு பிறகு மற்ற விஷயங்களை பேசிக்கலாம் அப்படிங்கிறது. ஆக ட்ரம்ப்பு ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் இது மாதிரி நிறையான நகைச்சுவையான நிறைய விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கூடாது. அந்த வகையான ஒரு ஜோக்கு தான் நம்ம ட்ரம்ப் அடிச்சிருக்கிறாப்புல. ஆப்கானிஸ்தான்லாம் சிரிக்கிறானுங்க பார்த்துட்டு.